வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். உங்களை பற்றி உங்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக மாறப்போகிறது. மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் நிவர்த்தியாகிறார். இதனால் ஆரோக்கியம் சீராகி உங்களுடைய உடல் நலம் மேம்பட போகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தவுடன் முடிக்கப் போகிறீர்கள். இதுவரை மனதில் இருந்த மந்த நிலை, மகிழ்ச்சியில் வந்து தடுமாற்றம், இது எல்லாம் மாறும். இல்லத்தில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு கிடைக்கும். தொழில், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. குடும்பத்தில் எல்லோருக்கும் மனதில் மகிழ்ச்சி, உடலில் ஆரோக்கியம், பொருளாதாரத்தில் ஏற்றம் எல்லாம் கிடைக்கப் போகிறது உங்கள் ராசியால். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். உங்கள் ராசிக்கு 2, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் தன லாபாதிபதியாகவும் ஆனவர். இவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் அடைகிறார். இது அவ்வளவு நல்லதல்ல. தன வரவில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்களே முன்னின்று செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிர பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்தில் வந்து அங்குள்ள செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைந்து அமரப்போகிறார். சுக்கிர மங்கள யோகம் உருவாகும். இதனால் உங்களுடைய குழந்தைகள் அல்லது சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் கூட நடைபெறும். அதே நேரத்தில் பெற்றோர்களின் மணிவிழாவை நடத்தக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த இரு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் நேரம் மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நல்ல நிலையில் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி விருச்சக ராசிற்கு புதன் வந்து அமருவார். உங்கள் ராசிக்கு 5, 8 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் நேரம், அதுவும் அங்குள்ள சூரியனோடு அவர் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் அரசு வழியில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம், ஏதோ ஒரு மாற்றம் உங்கள் மனதிற்கு பிடித்த அளவிற்கு நடக்கும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம், தொழில் இவற்றில் முன்னேற்றம் கிடைக்கும்.
மாற்றங்களால் ஏற்றமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் அங்கும் உங்களுக்கு நல்ல போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் நீங்கள் இந்த மாதத்தை ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைத்தான் உங்களுக்கு உருவாகும். ஆக மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான பலன்களை தர காத்திருக்கிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.